மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அதிவேகமாக ஓட்டும் வாகன ஓட்டிகள் இனி தப்ப முடியாது. எப்போதுமே பரபரப்பாக காணப்படக்கூடிய மதுரை திருப்பரங்குன்றம் சாலை பகுதியில் உள்ள மெஜிரா காலேஜ் முன்பாக மதுரை மாநகர காவல் துறை சார்பாக புதிதாக அமைக்கப்பட்ட ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரீடபிள் கேமராவை மதுரை மாநகர காவல் ஆணையர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த சாலை வழியாக அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனம் மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுடைய புகைப்படம் மற்றும் அந்த சாலையில் தலைக்கவசம் இல்லாமல் செல்லக்கூடிய வாகனம் என அனைத்தையுமே படம் பிடித்து உடனடியாக அவற்றுக்கான அபராதத்தை விதிக்கக்கூடிய வகையில் தொழில்நுட்பத்தோடு நவீன ரக கேமரா பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக செய்தியாளர்களிடம் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன் தெரிவித்தார்.
இது வந்து ANPR camera. இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா செக் போஸ்ட்லேயும் போட்டிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ரோட் சேஃப்டி ப்ராஜெக்ட் மூலமாகவும் இப்போ ஒரு இதுலேயும் போட போகிறோம். இது குறிப்பாக இது வந்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்லூரி இதில் வந்து இதை போட்டிருக்காங்க. இது என்னென்னா வந்து இந்த ANPR camera மூலம் சாலையில் போகக்கூடிய வாகனங்களுடைய நம்பர் பிளேட் வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸில் இன்வால்வ் ஆகியிருந்தால் கூட இந்த பக்கம் அந்த வண்டி போயிருக்கான்னு பார்க்கலாம்னா அந்த வண்டி நம்பரை போட்டோம்னா இது இந்த வண்டி இது இந்த கிராஸ் பண்ணியிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது தவிர டிராஃபிக் வயலேஷன்ஸில் இருக்கக்கூடிய இந்த without helmet, triples or cellphone driving, எந்த மாதிரியான வயலேஷன்ஸ் இருந்தாலுமே இப்போ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதன் மூலமாக இதை இது பண்ணலாம். இந்த நம்பரை எடுத்த பிறகு இதை வந்து நிக்கோட டைப் லிங்க் பண்ணி அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக் சலான் ஜென்ரேஷன் பண்ணலாம். இது ஆல்ரெடி சாஃப்ட்வேர் வந்து நம்ம அந்த செக் போஸ்ட் இதெல்லாம் ரன் பண்ணுறோம். இப்போ இன்னும் ஒரு கூடிய ஒரு 2 மந்த்ஸில் இன்னும் எல்லா கேமரா மேஜர் ஜங்ஷன் பாயிண்ட்ஸ்லேயும் கவர் பண்ண போகிறோம். இதனால் என்ன ஆகும்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம டிராஃபிக் வயலேஷன் சலான் ஜென்ரேட் பண்ணலாம். அது தவிர நமக்கு ஏதாவது ஒரு அஃபென்ஸில் ஒரு பர்டிகுலர் நம்பர் தெரியுது, அந்த நம்பர் வந்து இந்த வழியாக போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம ஸ்க்ரீன் பண்ணோம்னா இந்த நம்பர் போயிருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இது வந்து குற்றம் நிகழாமல் தடுக்கவும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்க உதவுவதோடு டிராஃபிக் வயலேஷன்ஸும் நம்ம இது மூலமாக என்ஃபோர்ஸ் பண்ணலாம்.
மதுரையில் இதே மாதிரி கேமரா ஏற்கனவே நம்ம எக்ஸிஸ்டிங்காக பிளேஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சார் இந்த ரீஜன்?
இல்லை, அதில் முதல்ல ஒரு செக் போஸ்டில் ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ அதில் ஒரு ரீசெண்டாக ஒரு 6 கேமரா போட்டோம். இப்போ இந்த வருஷம் ரோட் சேஃப்டி ஃபண்டில் ஒரு ஃபண்டு கொடுத்துருக்கு. அதன் மூலமாகவும் major junctions plus check post அதை மட்டும் கவர் பண்ணோம். ஒரு 2 மந்த்ஸில் அது will be done.
Sir, இப்போ பஸ்ஸுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப தொங்கிக்கிட்டே போகிறாங்க.
Thank you.
ஹைகோர்ட் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன ஏதாவது பிளான் இருக்கா சார்?
இல்லை, நம்ம வந்து எல்லா கல்லூரி பள்ளிகளிலும் போய் நம்ம வந்து டிராஃபிக் விங் மூலமாக அவேர்னஸ் கொடுத்துருக்குறோம். எல்லா பஸ்ஸு டிரைவர்ஸ், கண்டக்டர்ஸுக்கும் நம்ம வந்து அவேர்னஸ் கிளாஸ் எடுத்துருக்குறோம். அவங்ககிட்ட சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறோம், டிராஃபிக் நம்பரும் கொடுத்துருக்கோம். இமீடியட்டாக டிராஃபிக் போலீஸ் அங்கே போயிட்டு இது பண்ணி சார்ட் அவுட் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ஒரு ஒரு ஸ்கூல்ஸையும் கவர் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி போகிறது வந்து எந்த வகையான ஆபத்து அதில் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கும் உணர்த்திருக்கிறோம். அது நடக்காமல் இருக்கிறதுக்கு போத் ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். வேற இது பஸ் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மூலமாக அவங்களுக்கும் அவேர்னஸ் கொடுத்து அது நடக்காமல் இருக்குது இன்னும் அதையும் நம்ம பண்ணியிருக்கோம்.
Thank you.
Thank you.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.